கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 9:9. சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் இதுவரை நமது வாழ்க்கையில் 6 மாதங்களை முடித்து 7வது மாதத்தில் இந்த வருடத்தில் காண செய்துள்ளார். அவரை முதலாவது நாம் நன்றியோடு கூட துதிப்போம். ஒருவேளை கடந்த மாதங்களில் நாம் சிறுமைப்பட்ட நேரங்களில் நம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு அடைக்கலமாய் கடந்து வந்தது போல இந்த புதிய மாதத்திலும் தேவனாகிய கர்த்தர் நமக்கு அடைக்கலமாய் நம் வாழ்வில் கடந்து வருகிறார். நெருக்கப்படுகிற போது நம் தேவனே நமக்கு தஞ்சமாய் நமக்கு கடந்து வருகிறார். எனவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் உலகத்தையும் உலகத்துள்ள மனிதரையும் கண்டு சோர்ந்து போகாமல் நமக்கு அடைக்கலத்தையும் தஞ்சத்தையும் தருகிறவர் நம் தேவனாகிய கர்த்தர். அதை உணர்ந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் அவருடைய கரத்தை பிடித்து இந்த புதிய மாதத்தை நாம் கடந்து செல்வோம். அப்பொழுது தேவன் அளவில்லாத ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.